Face Mask இருக்காமே. யாரை பற்றி பார்க்க போறோம்னா, வேலூரில் பார்த்தீங்கன்னா பசுபதின்றவர் கவர்மெண்ட் டாக்டர். அந்த வேலையை ரிசைன் பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சொத்துக்களையும் அடமானம் வச்சு இந்த எம்பி எலெக்ஷன் நின்றுருக்காரு. ஸோ அடமானம் வச்சதெல்லாம் சீக்கிரம் மீட்டர்லாம் ஏதாவது ஸ்வீட் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கொடுப்பான்ற ஒரு நம்பிக்கை பார்த்தீங்கன்னா வீரமணி கொடுக்க அதை நம்பி எல்லாத்தையும் பண்ணிட்டார் இவர். ஆனாலும் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க யாருக்குமே அதிமுகவினருக்கு பசுபதினா யாருன்னே தெரியல, கேண்டிடேட்டே யாருன்னு தெரியல, அந்த அளவுக்கு தான் இருக்குது. ஸோ இது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட் பாக்ஸும் வந்துச்சு. ஆனால் டிஸ்ட்ரிபியூட் பண்ணாதீங்கன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி சொல்ல, இது பார்த்தீங்கன்னா பசுபதிக்கு வந்து வேட்பாளருக்கு அதிர்ச்சி, என்னப்பா இப்படி பண்ணுறாருன்னு சொல்லிட்டு மாதிரி, இந்த வாட்டி நீங்கள் தோத்தாலுமே அடுத்த எலெக்ஷன் உங்களுக்கு சீட்டு வாங்கி தரேன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா திருப்பியும் வீரமணி சொல்ல டாக்டர் ரொம்ப அதிர்ச்சி ஆகி பார்த்தீங்கன்னா இப்போ உறைஞ்சு நிற்கிறாரு. ஏன்னா நம்மளுக்கு தெரியும் வேலு வேலூரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பெரிய ஜாம்பவான்களாக இருக்கிறாங்க. ஒன்று ஏசி சண்முகம் பயங்கரமாக செலவழிப்பார். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம தெரியும் துரைமுருகன் மகன் பார்த்தீங்கன்னா கதிரானந்த் இறங்குறாரு. ஸோ ரெண்டு பேருமே மிகப்பெரிய லெவலில் போட்டியில் இருக்கும். ஸோ பசுபதி ஜெயிக்கிறதுக்கான துளி கூட வாய்ப்பு இல்லைன்ற மாதிரி வந்து பேச்சுக்கள் போயிட்டுருக்கு. ஸோ இது மட்டும் இல்லாமல் இங்கே இப்போ செலவு பண்ணது இல்லாமல் சட்டமன்ற தேர்தலும் உங்களுக்கு சீட்டு வாங்கி தரேன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்காரு. எப்பா ஒரு தடவை சீட்டு வாங்கி கொடுத்ததுக்கு நான் நொந்து போயிருக்கின்ற மாதிரி டாக்டர் ஓடியே போயிட்டாராம். இப்போ ஒரு பயத்திலே இருக்காராம், என்னப்பா அந்த இதில் போய் வந்து மாட்டிக்கிட்டோமோன்ற மாதிரி. இன்னும் ஹாஸ்பிட்டல் மட்டும்தான் இருக்குது, அதையும் அடமான வச்சு என்னை க்ளோஸ் காலி பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டீங்களான்ற மாதிரி புலம்ப ஆரம்பிச்சிட்டாராம். ஸோ மாவட்டந்தோறும் பார்த்தீங்கன்னா அதிமுக வேட்பாளர் நிற்கிறதுக்கு யாருமே முன் வரல. இப்போ குறிப்பிட்ட இடங்களில் பார்த்தீங்கன்னா பவர்ஃபுல்லான வேட்பாளர் நிற்கிறாங்கன்னா அவங்க செலவு பண்ணுவாங்க ஒரு சில பேர். இப்போ குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா ஏசி சண்முகம் இருக்காரு. இப்போ பிஜேபி சார்பில் பார்த்தீங்கன்னா கூட்டணியாக நிற்கிறாரு அவர். அவர் பயங்கரமாக செலவு பண்ணுவார். ஸோ இப்போ ஓபிஎஸ் வந்து ராமநாதபுரத்தில் நிற்கிறான்னா அவர் தனித்து செலவு பண்ணுற அளவுக்கு தெம்பு இருக்குது. ஆனால் அதிமுகவில் வேட்பாளர்கள் நிற்கிறதுக்கே பார்த்தீங்கன்னா யாரும் முன் வரலன்றாங்க. இப்போ வீரமணி கூட நின்றுருக்கலாம், மொதல் வந்து அவர் தான் நிப்பான்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனால் ஏசி சண்முகம் கதிரானந்த் பார்த்தோன்னா பின்வாங்கிட்டார். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா செலவு பண்ண முடியாது நம்ம அப்படின்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பின்வாங்கினால அவரோட ஆதரவாளருக்கு ஒருத்தருக்கு சீட் வாங்கி கொடுத்துருக்காரு. அவருமே புலம்பிட்டு தான் இருக்காராம். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் முடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this.